நீர் நிலைகளில் கட்டிடம் கட்டினால் அனுமதி அளிக்கும் அதிகாரிகளை கைது செய்வதோடு அவருடைய சம்பளத்தில் அதனால் ஏற்படும் இழப்புகளுக்கு சரி செய்யப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மயிலாடுதுறை சேர்ந்த ஒருவர் பொதுநல வழக்குக்காக இப்படி கூறப்பட்டுள்ளது. இனிமேல் அரசு கட்டிடங்கள் கட்டுவதாக இருந்தாலும் அது எந்த மாதிரியான நிலம் என்று வகைப்படுத்தி அனுமதி அளிக்க வேண்டும். மற்றபடி பொதுமக்கள் யாராவது கட்டிடம் கட்டினால் அதற்கு அரசு அதிகாரிகள் அனுமதி அளித்தோ இபி கனெக்ஷன் கொடுத்தோ எது செய்திருந்தாலும் அதனால் ஏற்படும் விளைவுகளை இழப்புக்கு முழுமையாக அது அனுமதி அளித்த தாசில்தார், விஓ, செயலாளர் போன்றவர்கள், ஆர்டிஓ இவர்கள்தான் அவர்களுடைய சொந்த பணத்தில் அந்த இழப்பீடை கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அனைத்து அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப சொல்லி இருக்கிறது. இனிமேல் எந்த ஒரு புறம்போக்கில் வீடு கட்டியிருந்தால் அதற்கு இழப்பீடு அரசு அனுமதி அளித்த அதிகாரிகளை சேரும். அதனால் ஏற்படும் கட்டிடம் இடிப்பதற்கான செலவுகளை முழுக்க முழுக்க அந்த அதிகாரியை கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவானது பின்னர் சட்டசபையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது ஒரு விதி இருக்கிறது. ஆகவே இனிமேல் புறம்போக்கில் சாலையை மறித்து நீர்நிலைகளை வீடு கட்டினால் அதற்கு முழு பொறுப்பு அதை அனுமதி அளித்த அதிகாரிகளை சேரும். ஆகவே இந்த காணொலியை பார்க்கும் அதிகாரி குடும்பங்கள் இனி லஞ்சம் வாங்கி கொண்டு அனுமதி அளிப்பதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் உங்கள் மீது சட்டம் தனது கடமையை செய்யும் என்பதை Pondicherry king news தெரிவித்துக் கொள்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அரசு அதிகாரிகளை பற்றி, ஊழலை பற்றி விரிவாக நமது Pondicherry king news ஆதாரத்தோடு வெளியிட இருக்கிறது. உங்கள் பகுதியில் அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினால் தெரியப்படுத்துங்கள், ஆதாரங்களை வெளியிடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.